எனக்கும் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் ஒரு நீண்ட நெடிய காலமான ஒரு இது இருந்துட்டே இருக்கும். அது எப்படின்னு சொன்னா, மேடைக்கு பேசுறதுக்காக இல்லை, நான் வந்து ஜாதி மதம் இதுக்கெல்லாம் கடந்து மனிதனா மனிதனா பார்க்கணுன்ற ஒரு உயிர் இன்னொரு உயிரை மட்டும் பார்க்குற அந்த ஒரு இதுலயே பழக்கத்திலே வளர்ந்தவன். ஸோ அதனால எனக்கு வந்து எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருமே சமம்தான். எப்பயும் நம்ம அன்பை மட்டும்தான் பகிர்ந்து நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்யணும். நல்லது செய்ய முடியலன்னாலும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாதுன்ற ஒரு பாலிசியோட இருக்கக்கூடியவன். நான் வந்து காரைக்குடியில பிறந்தவன். ஸோ காரைக்குடியில எங்க ஏரியா பேர் வந்து இந்த காட்டுத்தலை வாசல், அந்த பள்ளிவாசல் சுவத்துல தான் எங்களோட கடை வீடு பக்கத்துல அது மாதிரி. ஸோ ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் நான் குழந்தையா இருக்கும்போது என்னை தூக்கி கொஞ்சி அவங்க வந்து என்னை பிளஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. தினந்தோறும் அங்க ஒரு 100 பாய்கள் வந்தா கூட என்னை வந்து தூக்கி கொஞ்சி அவ்வளோ பிரியமா வச்சிருப்பாங்க. அதோடைய கனெக்டிவிட்டியோ நம்ம தெரியல. இன்னைக்கும் எனக்கு நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தென்னிந்திய தர்கா அசோசியேஷன், முஸ்லிம்ஸ் அசோசியேஷன்ஸ், அந்த மாஸ்க் அசோசியேஷன்ஸோட பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாகூர் தர்காவா இருக்கட்டும், பிரான்மலை தர்காவா இருக்கட்டும், நிறைய தர்கால இருந்து என்னை தேடி என் வீட்டுக்கு வந்து என்னை வந்து என் கூட அந்த அளவுக்கு ஒரு நட்போட இருப்பாங்க. இப்போ நான் இஃப்தார், நோன்பு எல்லா நிகழ்ச்சியிலையும் நான் வந்து கலந்துக்குவேன் ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும். இந்த டைட்டில் சொன்னோடனே நான் வந்து அவர்கிட்ட டைரக்டர்கிட்ட கேட்டேன், சார் டைட்டில் வந்து நீங்க பாயின்னு வச்சிருக்கீங்க, ட்ரெய்லர் வேற அவர் என்கிட்ட காமிச்சாரு. ஸோ காமிக்கும் போது ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சுன்னா நம்ம பதில் சொல்ல முடியாது சார், படம் வந்து எதுவும் கான்ட்ரவர்சி இல்லாத கரெக்டா இருக்கா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் போஸ்டர் டிசைன் காமிச்சாரு. டிசைன் காமிச்சோன்னே ஹீரோ வந்து அந்த குல்லா விபூதி பட்டை கையில சிலுவை, இது வந்து அப்ப நான் கேட்டேன், நீங்க என்ன தலைவர் ஃபேனா, இது ஜக்குபாயோடைய இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கு, ஏன்னா ஜக்குபாய் படத்துல அந்த போஸ்டர் லுக் வந்து அப்படிதான் இருக்கும் அப்படின்னா. ஆமா சார், நான் தலைவர் ஃபேன் தான் சார் அப்படின்னாரு. ஸோ இது ஒரு மத நல்லிணக்க படம் தான் சார், அதுல எந்த டவுட்டும் வேணாம், இதுல எந்த கான்ட்ரவர்சியும் டெஃபினட்டா இருக்காது, எந்த சமூகத்தையும் நம்ம வந்து தவறா சொல்லல, மனிதநேயத்தை தான் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி அவர் அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வரத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபங்க்ஷன் வந்து பேசிட்டு அது சேனல்ல வரும்போது வேற வேற தலைப்புல வருது, தேவையில்லாத கான்ட்ரவர்சியில நம்மளும் மாட்டிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து முழு வீடியோவை பாக்குறது இல்ல, அது ஸ்கிரீன்ஷாட்ல வரும்போதும் அது ஹெட்டிங்கை பார்த்துட்டு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு சோசியல் மீடியாவுடைய அந்த ஒரு இம்பாக்ட். ஸோ அதனால எதுவாக இருந்தாலும் நம்மளும் அதை கொஞ்சம் தீர விசாரிச்சு கேட்டுட்டு அதுல உள்ள வர்றது அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சியில சார் சொல்லும்போது, ராஜன் சார் அவங்க, கே ராஜன் சார் அவங்க சொல்லும்போது கே ராஜன் சார் அவங்க சொல்லும்போது அப்துல் கலாம் அவங்க வந்து எவ்வளவோ சேட்டலைட், எவ்வளவோ வந்து அணு ஆயுதங்கள்லாம் தயாரிச்சப்போ ஏற்பட்ட சந்தோஷத்தை விட அந்த ஒரு குழந்தைக்கு கால் நடக்கிறதுக்காக செய்த அந்த கருவி தான் செஞ்சதுதான் சந்தோஷம்னு சொன்னாங்களே, அதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ நவீன விஞ்ஞானம் முன்னேறிட்டு இருக்கு, எவ்வளவோ நவீன விஞ்ஞானம் முன்னேறிட்டு இருக்கு. பட் வந்து இந்த உலகம் பூரா அதுல போர்க்கருவிகள் செய்யறதுக்கான யுக்திகளை தான் யோசிக்குது உலக நாடுகள். நீங்க எல்லா நாட்டிலையும் பாருங்க, உலகத்திலேயே மனித சமுதாயம் எதற்காக பணத்தை அதிகமா செலவு செய்து அப்படின்னு சொன்னா போர்க்கருவிகள், போர் விமானங்கள், அந்த ராணுவ தளவாடங்கள், இதெல்லாம் வாங்குறதுக்காக தான் வந்து அவன் வந்து செய்யறான். பட் ஒரு மனிதனுக்கு எது தேவை? உணவு, உடை, இருப்பிடம். இந்த உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த ராணுவத்துக்காக செலவு செய்யற பட்ஜெட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்தியா உள்பட ராணுவத்துக்கு செய்யற பட்ஜெட் நீங்க போட்டு பாருங்க. அண்ட் மற்ற மனிதனுடைய அடிப்படை தேவையான கல்வி, மருத்துவம், இதுக்கு செய்யற பட்ஜெட் பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா அந்த காலத்துல கல்வி அறிவு இல்லாத காலத்துல மனுஷன் வந்து ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இடத்த பிடிக்கிறதுக்காக அவன் வந்து சண்டை செஞ்சிட்டு இருந்தான். இன்னைக்கு நமக்கு எஜுகேஷன் சிஸ்டம் இவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு, படிச்சிருக்கிறோம், பண்பட்டு இருக்கிறோம், மனிதர்கள் ஒவ்வொருத்தர எவ்வளவோ வந்து அட்வான்ஸ் விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு மனுஷன் அழிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு அந்த அறிவு எதுக்கு, அந்த கல்வி எதுக்கு, அவன் எதுக்கு படிக்கிறான் அப்படின்ற யோசனைகள் தான் வருது. சோ நம்ம வந்து சக மனுஷனை மனுஷனா பார்த்து அவனோட நம்ம வந்து அன்பா பழகிறது. அன்பே சிவம் ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா அது ஒண்ணுதான் வந்து உருவம் இல்லாதது. அன்புக்கு வந்து உருவமே கிடையாது. அதுக்கு வந்து எல்லா ஜீவனும் ஒண்ணுதான், எல்லா மனுஷனும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்றதை மட்டும் நம்ம வந்து ஒரு பாலிசியா எடுத்துக்கிட்டு யாருக்கும் தீமை செய்யாம நன்மை மட்டுமே நினைச்சு நம்ம எல்லாரும் வந்து ஒரு அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம சொல்ற விஷயம் நல்லதை மட்டுமே அதிகமா சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த படம் ஒரு சரியான நேரத்துல ரிலீஸ் ஆகி அது ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இன்னொன்னு ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் இது, இப்ப உட்காரும்போது யோசிச்சேன். ஏன் சொன்னா இப்போ நம்ம வந்து சம்மர்ல தான் ஹாலிடேஸ் விடுறோம். அது வந்து வெள்ளக்காரன் இருந்த பீரியட்ல அவனுக்கு வெயில் ஒத்துக்காது, குளிர் கண்ட்ரியில வாழ்ந்தான், இங்க வந்தான் சம்மர் ஹாலிடேஸ்னு வச்சான். நம்மெல்லாம் வெயிலோடே உறவாடி வெயிலோடே வாழ்ந்து வந்த நமக்கு வந்து சம்மர் வந்து நம்மளை பெருசா எந்த தொந்தரவும் பண்ண போறது கிடையாது. அதனால இந்த சம்மர் ஹாலிடேஸ் அரசாங்கங்கள்லாம் சேர்ந்து அந்த மழை காலத்துல லீவ் விட்டுட்டாங்கன்னு சொன்னா அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க, வெள்ள பாதிப்புல பெருசா மாட்ட மாட்டாங்க.
ஸோ நவம்பர் டிசம்பர்ல நம்ம ஸ்கூல் வைக்கிறது, அப்புறம் அதுக்கு லீவ் வர்றது, பசங்களையும் டென்ஷனா வச்சுக்கிறது, அவங்க நியூஸ்ல இந்த வானிலை அறிக்கை எப்போ வரணும், பசங்க எஜுகேஷன் அது பெருசா பாதிக்குது. ஸோ நவம்பர் டிசம்பர் மழை வருதுன்றது கம்பல்சரி தெரிஞ்சு போச்சு. வெள்ளம் வருதுன்றது இனிமே வந்து தடுக்கவே முடியாது. நீங்க 4000 கோடி இல்லை 40,000 கோடி செலவு பண்ணாலும் அந்த தண்ணியெல்லாம் வெளியே போகாது. ஏன்னா எல்லாம் ஏரிக்குள்ள கட்டியிருக்கிறோம், அது வந்து வெளியிலே போகாது. நம்மாழ்வார் ஐயா வந்து எப்பயோ சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்து இனிமே வந்து காலநிலை மாற்றம் அதிகமாயிடுச்சு, பருவமழை வந்து இனிமே தப்பி போயிடுச்சு, வரப்போறது எல்லாமே புயல் மழை தான். புயல் மழை வந்து இவ்வளவுதான் பெய்யும், இத்தனை சென்டிமீட்டர் தான் பெய்யும்னு கணக்கே கிடையாது, எவ்வளவு வேணா பெய்யும், அது பெரிய டிசாஸ்டர் தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லி. சோ அந்த லீவ் விஷயத்தை வந்து நவம்பர் டிசம்பருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லாருமே சென்னைக்கு வாழ வந்தவங்க தான். இப்ப நான் கூட லீவுன்னு சொன்னா ஒரு 2 மாசம் ஊருக்கு போயிட போறேன், வெள்ளம் பாட்டுக்கு வந்துட்டு போயிட போகுது. போனதுக்கு அப்புறம் திருப்பி ஜனவரில வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா நம்ம வேலைகளை ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அதை வந்து அரசாங்கங்கள் ஒரு பரிசீலனை பண்ணணும் இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.